நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதில் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் உள்ளது. கடவுள் நம்மில் ஒவ்வொருவரையும் தனிப்படியாக தேர்ந்தெடுத்து, நம்மை நேசித்து, நம்மை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக அழைக்கிறார். வாழ்க்கையின் சவால்கள், ஏமாற்றங்கள், நம்பிக்கை குறைவு எல்லாவற்றையும் கடந்து கடவுள் உங்களைப் பற்றி ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நீங்கள் மற்றவர்களைப் போலவே அல்ல. உங்கள் தனிப்பட்ட பாதை, உங்கள் தனித்துவம், உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் ஒவ்வொரு கனவும், அவை அனைத்தும் கடவுளால் அறிந்து ஆசீர்வதிக்கப்பட்டவை. உலகம் உங்களைப் பற்றி சந்தேகப்படலாம், சிலர் உங்களை திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஆனால் கடவுள் ஒருபோதும் உங்களை விட்டுவிட மாட்டார். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று அவர் சொல்கிறார். உங்கள் குறைபாடுகள், தவறுகள், கடந்த காலம் எந்த ஒன்றும் அந்த தேர்வை மாற்ற முடியாது. ஏனெனில் அவருடைய அன்பும் அருளும் நம்மை முழுமையாக ஆட்கொள்கிறது. நாம் நம்மை தவிர்த்துக் கொள்ளும் போதும் அவர் நம்மை அணைத்துக் கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும், நம்முடைய பயணத்தின் ஒவ்வொரு படியும் அவருடைய கண்களில் அருமையாக உள்ளது. நீங்கள் ஒரு நோக்கத்திற்காக, ஒரு காரணத்திற்காக, ஒரு புதிய ஆரம்பத்திற்காக அழைக்கப்பட்டுள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கையில் கடவுளின் திட்டத்தை நம்புங்கள். ஏனெனில் நீங்கள் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.